எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன மிஷின் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரெஷர் மிஷின் தாங்க சேல்ஸ் வந்து வாங்கிறதோட முழு டீட்டெயில்ஸு என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த த்ரெஷர் மிஷினோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, இருக்கிற கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம இப்போ அந்த மிஷினோட டீட்டெயில்ஸை பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ இந்த த்ரெஷர் மிஷினோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். அந்த த்ரெஷர் மிஷினோட மாடல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2016 மாடலுங்க. மேக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேசிஐ இண்டஸ்ட்ரிங்க, கோயம்புத்தூர் கம்பெனி. இந்த த்ரெஷர் மிஷினில் என்னென்ன யூசேஜுக்கெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல்லை தவிர உங்களுக்கு எல்லாமே யூஸ் பண்ணலாங்க. அனைத்து தானியங்களும் பண்ணலாங்க. சோளம், உளுந்து, பயிறு, மக்காசோளம், கம்பு, கேழ்வரகு அப்படின்ட்டு எல்லாமே அடிக்கலாங்க. நல்லா உங்களுக்கு சுத்தமாக நல்லா உங்களுக்கு பிரித்து கொடுக்குங்க. மிஷின் வந்து நல்லா உங்களுக்கு பெயிண்ட் பண்ணி எங்கேயுமே உங்களுக்கு ஒரு ஓட்டை உட சொல்லாமல் நல்லா தெளிவாக இருக்குங்க. நேரில் போய்ட்டு டிராக்டரில் ரன் பண்ணி நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மிஷின் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த மிஷினுக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2016 மாடலுங்க. விலை உங்களுக்கு 1,65,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு மிஷினை தரவாக செக் பண்ணிவிட்டு ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி, கிட்டாச்சி மற்றும் ரொட்டவேட்ரு, கேஜிவிலு, கலப்பை, த்ரெஷர் மிஷினு மற்றும் மினி டிராக்டர் எதுனாலும் நம்ம சேனலை கொடுத்து சேல்ஸ் பண்ணலாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட லாஸ்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் அபவுட் பேஜ்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களோட மிஷினோட ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணிங்கன்னா இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீம் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.